வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலேருந்து உங்கள் வேந்தநாட்டு உரிமையாளர். இந்த இடத்துக்கு இப்போ என்ன பதிவுக்காக வந்திருக்கேன்னா, புதிய பேருந்து நிலையம், தற்காலிக புதிய பேருந்து நிலையம் அருகில் சாந்திலாஜ் அருகில் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ மக்கள்லாம் இந்த இடத்துல வந்து வெளியூர்லேருந்து வரவங்க, நம்ம உள்ளூரில் உள்ளவங்க எல்லோரும் கேட்குறாங்க, இந்த இடத்துல வந்து பூங்கா இருக்கே, இந்த பூங்கா வந்து கவர்மெண்ட்டு பூங்காவா இல்லை தனியார் யாரும் ஆக்கிரமிப்பு பண்ணி போட்டு வச்சுருக்காங்களா பூங்காவா அப்படின்னு கேட்குறாங்க. மரங்கள்லாம் பெருசாயிருச்சு, பஸ் ஸ்டாண்ட் இங்கே வந்துருச்சு, நிழலை இதை திறந்து விட்டால் அந்த நிழலுக்கு இது மக்கள்லாம் வெளியூர்லேருந்து வந்தவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறவங்களாம் உள்ளே உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி நின்று பேசிக்கிறாங்க. பப்ளிக் பூங்கானா போர்டு வைக்க காணாம், கவர்மெண்ட் அங்கீகாரம் வாங்கியிருந்தா கவர்மெண்ட்டு பூங்கா அப்படின்னு போர்டு வச்சுருக்கணும், வைக்க காணாம். ஏன் ரோட்டு ஓரத்தில் இந்த இடம் சாலையே குறுகலாகத்தான் இருக்குது, ஏன் இந்த இடத்துல இந்த இடத்த முடக்கி வச்சுருக்காங்க? இல்லை பப்ளிக் பூங்கானா திறந்து விட வேண்டியதானே, இவ்வளோ பெரிய மரங்கள் வந்துருச்சு, உள்ளே நாளுக்கு பட்டியல் கல் மாதிரி போட்டு அனைத்து இடங்கள்லையும் இருக்கிற மாதிரி இந்த பூங்காவை மனிதர்களை நம்ம மக்களுக்காகத்தான் நிழலுக்காக போட்டிருந்தா உள்ளே அலோவ் பண்ணி உட்கார சொல்லலாம்ல. எதுக்காக இதை இவ்வளோ பெருசாக வளர்த்து அப்படியே லாக் பண்ணி வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க? ஏன் இத்தனை நாட்களாக ஒரு ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக எதுக்கு திறந்து விடாமல் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள்லாம் கேட்குறாங்க. இந்த ஏரியா மக்களும் இது உள்ளே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, இந்த லைனில் இருக்கிறவங்க மட்டும் இதுக்குள்ளே போகிறாங்க வராங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் இந்த ஏரியாவில் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், இது பப்ளிக் பூங்காவா இல்லை தனியார் யாரும் வந்து இப்போ அவங்க சொந்த இடமா? சொந்த இடம்னாலும் ரோட்டு ஓரத்தில் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. சொந்த இடத்துல எப்படி இத்தனை மரங்கள் போட்டு வேலி போட்டு எதுக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ரோட்டு ஓரத்தில் நகராட்சிக்கும் ஹைவேஸுக்கும் சம்மந்தப்பட்டது இடம் மாதிரி தெரியுது. எப்படி இது வந்து தனியார் பூங்காவாக இருக்கும்? யார் இதுக்கு தனியார் பூங்காவாக இருந்தாலும் யார் இந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்து அலோவ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள்லாம் கேட்குறாங்க. இதை கவர்மெண்ட்டு பூங்கான்னா மக்களுக்கு பயன்படுற மாதிரி இதை திறந்து விட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏரியா மக்கள்லேருந்து இந்த ஊர் மக்கள் வரைக்கும் இப்போ கேட்குறாங்க. இது எந்த இடம்னா மகாராணி தேட்ரு பக்கத்தில், அங்கேருந்து சாந்தி லாட்ஜிலேருந்து மகாராணி தேட்ரு சந்திப்பில் வருது, நெசவாளர் காலனி, வார்டு நாலு. இதில் வந்து தெரிஞ்சவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள், பப்ளிக் பூங்காவா இல்லை சொந்தமாக போடப்பட்டதா அப்படின்னு சொல்லுங்கள். கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.